பொதுவாக ஒரு ஒரு பரப்புரையோ இல்லை ஒரு மாநாடோ நடத்தும் போது போலீஸ் தான் பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது முப்பது கண்டிஷன்ஸ் போடுவாங்க. ஆனால் இங்கே விஜய் வந்து போலீஸ்க்கு வந்து நிறைய கண்டிஷன்ஸ் போட்டுக்காரு. பாதிக்கப்பட்ட இறந்த அந்த குடும்பத்து சார்ந்த நபர்களை வந்து வீடியோ காலில் வந்து இவர் வந்து பேசியிருக்காரு. விஜய் நேரா வரேன், உங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிறத அங்கே சொல்லியிருக்காரு. பர்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் ரெண்டு மூணு நாள்ல போய் அந்த இருபது லட்சம் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. அந்த நிவாரணத்தையும் நேரா கொடுத்துட்டு அந்த குடும்பத்தாரை வந்து சந்திக்கிறதுக்காண்டி விஜய் ரெடியாக தான் இருக்காரு.
இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்ணுறதுல அவங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகை துறையாக இருக்காங்க. அவங்க அதோட ஆசிரியர் nakeeran gopal என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு படத்துக்காக நடத்தப்பட்ட ஷூட்டிங் மாதிரி தெரியுது.
பல விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வர்றதுல முதல் ஆளாக வந்து பல வருடங்களாக இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த விஜய் கரூர் சம்பவம் தொடர்பாக நிறைய வீடியோக்கள் நக்கீரன் கோபாலே வந்து வந்து பல ஊடகங்கள்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நான் கேள்விப்பட்ட வகையில இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. அஸ்ரா கார்க் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. அந்த விசாரணையில சில விஷயங்கள் வந்து தெரிய வருது. அது என்ன அப்படின்னா,
நேற்று இபிஎஸ் வந்து தவெக பற்றியும் தவெக கூட கூட்டணி பற்றியும் பேசியதாக அந்த செய்தி தான் இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குது சார்.
பல மாதங்களாவே பாத்தீங்கன்னா விஜய் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட இணைவார், அந்த கட்சியோட இணைந்து பயணிப்பார், நிச்சயமா கூட்டணி இருக்கும். ஒரு வருடம் வந்து நான் முதலமைச்சர், அதாவது விஜய் முதலமைச்சர், ஒரு வருடம் வந்து எடப்பாடி முதலமைச்சர் அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது உண்மைதான். குமாரபாளையம் பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்முடைய ஏடிஎம்கே கூட்டணியின் தலைமையில் வந்து புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லும்போது,
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மற்றும் அரசியல் விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவம் நடந்து இன்னையோட பன்னெண்டு நாட்கள் ஆகுது சார். இதனைத் தொடர்ந்து விஜய் வந்து கரூர் போகப்படுவதாகவும் அங்கே போய் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்திப்பதாகவும் பல தகவல்கள் வருது. விஜய் கரூர் போறாரா? என்ன பயண திட்டங்கள்லாம் வச்சிருக்காரு சார்?
கரூர் சம்பவம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு எப்படி சொல்கிறது துக்கமான சம்பவம். என்னதான் இருந்தாலும் தவெக வந்து ஒரு ஆட்சியை பிடிச்சாலும் இல்லைன்னா வந்து எதிர்கட்சியாக வந்தாலும் இந்நாளைக்கு தொடர்ந்து அரசியல் நடத்தினாலும் நடத்தாமல் போனாலும் தவெக அப்படின்னும் போது இந்த கரூர் சம்பவம் வந்து ஒரு கருப்பு புள்ளி தான். தாவேக்காவுடைய எப்படி சொல்கிறது அந்த கட்சி அது வந்து கருப்பு புள்ளி ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சம்பவம். கரூர் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மூணு நாள் கழித்து தான் வந்து விஜய் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோவில் வந்து துக்கம் தெரிவிக்கிறதை விட சி சீஃப் மினிஸ்டருக்கு சேலஞ்ச் பண்ணுறது தான் வந்து மெயினாக சொல்லி பேசின மாதிரி தெரியுது அந்த வீடியோவில். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அவருடைய பொதுச் செயலாளர்கள், அதாவது வந்து புஷியானந்த் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியல, தலைமறைவாக இருக்கார். துணை பொதுச் செயலாளர் நிர்மல் அவரும் பார்த்திங்கன்னா தலைமறைவாக இருக்கார். ஸோ ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து தன்னிச்சையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில் மேலும் வந்து வன்முறையை தூண்டி விடுற மாதிரி ட்விட்டர்லாம் போடுறாரு. அப்புறம் அதை டெலீட் பண்ணுறாரு. ஸோ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த சம்பவத்தை வந்து ஒரு முக்கியமாக வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ல தவிர்க்க முடியாமல் நடந்த ஒரு அசம்பாவிதம் அப்படிங்கிற மாதிரி இதுக்கு வந்து தவெக நிச்சயமாக பொறுப்பு ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு அறிக்கை வந்து தவெக சார்பாக எங்கேருந்துமே வரல. அது வந்து ஒரு பக்கம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவம் நடந்து போலீஸ் எங்களுக்கு வந்து அனுமதி தரல, அதனால தான் நாங்கள் போக முடியல அப்படின்றத வந்து தொடர்ந்து வந்து ஊடகங்களில் சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா நேற்று பதினோராவது நாளில் தான் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கரூருக்கு போகிறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு வந்து விஜய் வந்து போலீஸ்கிட்ட அனுமதி கேட்டிருக்கார். அதாவது பொதுவாக ஒரு ஒரு பரப்புரையோ இல்லை ஒரு மாநாடோ நடத்தும் போது போலீஸ் தான் பார்த்தீங்கன்னா சில கண்டிஷன்ஸ் போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபது முப்பது கண்டிஷன்ஸ் போடுவாங்க. ஆனால் இங்கே விஜய் வந்து போலீஸ்க்கு வந்து நிறைய கண்டிஷன்ஸ் போட்டிருக்காரு. அவருடைய வாகனத்தை யாரும் பின்தொடரக்கூடாது, ஊடகவியாளர் கூட வாகனத்தை பின்தொடரக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் போட்டிருக்காரு. பட் இருந்தாலும் பதினோரு நாள் கழித்து இப்போ வந்து பர்மிஷன் கேட்டிருக்காரு. கூடிய விரைவில் கொடுப்பாங்க, பர்மிஷன்லாம் கொடுக்காமலாம் இருக்க மாட்டாங்க, கூடிய விரைவில் பர்மிஷன் கொடுப்பாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதாவது பாதிக்கப்பட்ட இறந்த அந்த குடும்பத்து சார்ந்த நபர்களை வந்து வீடியோ காலில் வந்து இவர் வந்து பேசியிருக்காரு விஜய். ஸோ இவருடைய அனுதாபங்களை தெரிவிச்சிருக்கிறார். நேராக வரேன், உங்களை சந்திக்கிறேன் அப்படிங்கிறத அங்கே சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பர்மிஷன் கிடைச்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளில் போய் அந்த இருபது லட்சம் நிவாரணம் அறிவிச்சிருக்கிறார். அந்த நிவாரணத்தையும் நேராக கொடுத்துட்டு அந்த குடும்பத்தாரை வந்து சந்திக்கிறதுக்காண்டி விஜய் ரெடியாக தான் இருக்காரு. இதுதான் வந்து கரூர் சம்பவத்தோடைய இன்றைய நிலவரம்.
சரிங்க சார். இதற்கிடையே அன்னைக்கு கரூர் சம்பவமும் சரி, அவர் நடந்த பிரச்சார கூட்டத்துலயும் சரி, ஒரு மூத்த பத்திரிகை இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் பண்றதுல அவங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகை துறையா இருக்காங்க. அவங்க அதோட ஆசிரியர் nakeeran gopal என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு படத்துக்காக நடத்தப்பட்ட ஷூட்டிங் மாதிரி தெரியுது. அவர் போற இடத்துல எல்லா இடத்துலயும் நாலு ஆங்கிள் கேமரா வச்சு அதுக்காக பயன்படுத்தப்பட்டது. இந்த இப்ப இந்த சம்பவம் நடக்கவில்லை என்றால் இந்த எடுத்த கிளிப்ஸ் அனைத்துமே ஜனநாயகன் படத்துல யூஸ் பண்ணப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க சார். இது உங்க பார்வையில் எப்படி சார்?
அவர் மூத்த பத்திரிகையாளர் மட்டும் கிடையாது. நக்கீரன் கோபாலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ புலனாய்வு பத்திரிகை நடத்துகிறாங்க. ரொம்ப வருஷமாக புலனாய்வு துறை பத்திரிகை நடத்திட்டு இருக்காங்க. பல விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வர்றதுல முதல் ஆளாக வந்து பல வருடங்களாக இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த விஜய் கரூர் சம்பவம் தொடர்பாக நிறைய வீடியோக்கள் நக்கீரன் கோபாலே வந்து வந்து பல ஊடகங்களில் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி பேசிய ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தில் வந்து பயன்படுத்துறதுக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, தொடர்ந்து இந்த முயற்சியில் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த குற்றச்சாட்டை வந்து அவர் சொல்லியிருக்காரு. நீங்கள் வந்து கவனித்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாநாடு கிடையாது. இந்த இப்போ கரூரே எடுத்துக்கிட்டிங்கன்னா இது ஒரு மாநாடு கிடையாது, இது வந்து ஒரு பரப்புரைக்கு தான் போயிருக்காரு. ஒரு பாயிண்ட்ல நின்று அவர் அதிகபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் எல்லா இடத்துலையுமே பேசுகிறார். ஸோ அந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு தென்பட்டதே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன் கேமராக்கள் வந்து அந்த அந்த மா அந்த பரப்புரையை சுற்றி வந்து பறந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் கேள்விப்பட்ட வகையில் இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கு. அஸ்ரா கார்க் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த விசாரணையில் சில விஷயங்கள் வந்து தெரிய வருது. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு ட்ரோன் கேமராக்கள் வந்து மேலே பறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது கேமரா வந்து மேலே பறந்தது, அதை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா அந்த கூட்டம் நடக்கிற இடத்துல பறக்கிற கேமரா நமக்கு தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா தள்ளி தூரமாக இருக்கிற கேமராஸ்லாம் கண்ணுக்கு தெரியாது, இரவு நேரமாக வேற இருந்ததுனால அது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை. ஸோ இவ்வளோ கேமராக்கள், ட்ரோன் கேமராக்களை வச்சு இதை ஷூட் பண்ண வேண்டிய நெசசிட்டி என்ன, அதாவது வந்து தேவை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் இப்போ வந்திருக்கு. இது இல்லாமல் ஆரி அலெக்சா முப்பத்தஞ்சு அந்த கேமரா பார்த்தீங்கன்னா உய- விலை உயர்ந்த கேமரா. அது வந்து பொதுவாக வந்து சி சினிமா படப்பிடிப்புக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி கேமராக்கள் எல்லாமே இங்கே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்தை வந்து கவர் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கேமரா எல்லாமே யூஸ் பண்ணி பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி இதெல்லாம் இருக்கும்போது nakeeran gopal அவர் சொல்றது வந்து உண்மையா இருக்குமோ, அதாவது வந்து இந்த காட்சிகளை வந்து ஜனநாயகன் படத்துல வந்து பரபரப்பா வைக்கிறதுக்காண்டி எடுக்கிறாங்களோ எடுத்திருப்பாங்களோ அப்படிங்கிற சந்தேகங்கள் வருது. ஆனா அது உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அப்படி ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்டிருக்குங்கிறது உண்மைதான்.
இதற்கிடையில நேற்று இபிஎஸ் வந்து பிரச்சாரத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். அதில் ஒரு பகுதியாக வந்து தவெக பற்றியும் தவெக கூட கூட்டணி பற்றியும் பேசியதாக அந்த செய்தி தான் இன்னைக்கு ஃபுல்லாக இருக்குது சார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது வந்து மிகப்பெரிய கட்சி. அதனுடைய இப்படி தலைமை பொறுப்பை வந்து இபிஎஸ் ஏற்றிருக்கிறார். ஒரு தடவை பார்த்தீங்கன்னா முதலமைச்சராகவும் அவர் நாலரை வருஷம் இருந்திருக்கிறாரு. ஸோ தொடர்ந்து இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராகவும் இருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து டிஎம்கே ஏடிஎம்கே அதுக்கு ரெண்டுக்கு தான் போட்டி அப்படிங்கிற சூழ்நிலை இருந்து இருக்கும்போது திடீர்னு தவெக களத்துக்குள்ள வந்ததுனால ரெண்டு கட்சிக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பதட்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதாவது விஜயோடைய வரவு அது வந்து ரெண்டு பேருக்குமே பாதிப்பை கொடுக்குங்கிற சூழ்நிலை வந்து இருக்கு. இன்னைக்கு பல மாதங்களாவே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட இணைவார், அந்த கட்சியோட இணைந்து வந்து பயன் பயணிப்பார், நிச்சயமா கூட்டணி இருக்கும். அந்த கட்சியில வந்து அதாவது வந்து ஒரு வருடம் வந்து நான் முதலமைச்சர், அதாவது விஜய் முதலமைச்சர், ஒரு வருடம் வந்து எடப்பாடி முதலமைச்சர் அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு ஒரு பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்தது உண்மைதான். ஆனா அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்து எடப்பாடி வந்து ஒத்துக்கல. எடப்பாடி சொல்றது என்னன்னா, துணை முதலமைச்சரா வேணா நான் தரேன், ஆனா வந்து முதலமைச்சருங்கிறது நானா தான் இருப்பேன் அப்படிங்கிறது அழுத்தமா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஸோ எப்படியும் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வழிக்கு ஏடிஎம்கேவை இழுத்தரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட தவெக செயல்பட்டு இருக்கும்போது தான் இந்த என்டிஏ கூட்டணி, அதாவது வந்து பாஜகவோட கூட்டணி வந்து திடீர்னு ஏடிஎம்கே அமைச்சிருச்சு. பாஜகவோட கூட்டணி ஏடிஎம்கே அமைச்சதுக்கும் சில காரணங்களா இருக்கு. சில நெருக்கடிகள் காரணமா ஏடிஎம்கேவோட பாஜக கூட்டணி அமைஞ்சிருச்சு. இப்போ வரப்போற எலெக்ஷன்ல அவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து நிக்க போறாங்க. ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில தாவேக்காக்கே ஒரு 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 சூ தவிப்பான சூழ்நிலை. என்னடா இது, நம்ம வந்து எப்படியாவது வந்து ஏடிஎம்கேவோட அலையன்ஸ் பண்ணி பண்ணிடலான்னு பார்த்தோம், ஆனால் நடக்காம நடக்காது போலியே அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இந்த பக்கம் எடப்பாடிக்குமே என்னன்னா ஒரு பதட்டம் இருந்துச்சு. அதாவது விஜயோட சேர்ந்தா வெற்றிக்கனி நிச்சயம். ஸோ அது நடக்காம மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு போச்சு அப்படிங்கிற ஒரு பதட்டத்திலே எடப்பாடி இருந்தார். இப்போ இந்த கரூர் சம்பவம் அது துயரமான சம்பவம். ஆனால் அந்த சம்பவத்தை இப்போ அரசியலாக மாற்றிட்டாங்க. இப்போ உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அது அரசியலாக மாற்றிட்டாங்க. அதாவது வந்து இந்த பாண்டிங், அதாவது வந்து இந்த இந்த சம்பவத்துக்கு விஜய் காரணம் இல்லை, போலீஸ் தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை ஒரு பக்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு பக்கம் சொல்றாரு, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பக்கம் சொல்றாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடியும் சொல்றாரு. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து அவர்களுக்கு என்டிஏ கூட்டணிக்கு சாதகமான ஒரு அரசியலா மாற்றி விஜயை வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எடப்பாடி விஜய் ரெண்டு பேருமே பேசிருக்காங்க. எனக்கு வந்த சில தகவல்கள்லாம் என்னன்னா தொலைபேசி மூலமா ரெண்டு பேரும் வந்து தொடர்ந்து உரையாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அடுத்து வந்து விஜய் வந்து ஏடிஎம்கே கூட்டணியோட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏடிஎம்கே கூட்டணியோட இணைஞ்சால் என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜய் வர மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு முன்னாடி விஜய் வந்து மாநாடு ரெண்டு மாநாட்டில் இப்போ சமீபத்தில் பரப்புரையில் என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா, எங்களுடைய கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கொள்கை எதிரி எதிரி பாஜக ஆல்ரெடி ஏடிஎம்கே கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால அந்த கூட்டணிக்குள்ள இவர் போனா, ஸோ கொள்கை எதிரி அப்படிங்கிற இருக்கிற அந்த கூட்டணிக்குள்ள நீங்க ஏன் போனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விகள் வரலாம், எழலாம் அப்படிங்கிறதுனால விஜய் வந்து ஒரு தயக்கம் காட்டிட்டு வர்றாரு. இதுதான் சூழ்நிலை. ஸோ அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் தான் முதலமைச்சர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னுடைய இலக்கு தமிழ தமிழகத்தின் முதலமைச்சர் அப்படின்னும் போது இன்னைக்கு நான் முதலமைச்சர் இல்லை, துணை முதலமைச்சர் வேற ஏதோ ஒன்று, ஆனால் அந்த கூட்டணிக்குள்ள நான் போறேன், எடப்பாடி முதலமைச்சர் அப்படிங்கிறது முன்னிறுத்தி தான் நீங்க தேர்தல் தேர்தல் பிரச்சாரம் பண்ண முடியும். ஸோ அப்படி பண்ணுனா அது வந்து சரியா வருமா? ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பல பலவீனமா ஆகலாமா, பின்னடைவா ஆகலாமா அப்படிங்கிற பல யோசனைகள் வந்து விஜய்க்கு நிச்சயமா இருக்கும், அது இல்லாம இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து விஜய் வந்து யோசனையில தான் இருக்கார். இப்போ விஜய் இன்றைய இன்றைய சூழ்நிலை இது வரைக்கும் இந்த கூட்டணிக்கு அவர் சம்மதிச்ச மாதிரி தெரில. ஆனா இந்த கூட்டணி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா நீங்க வந்து குமாரபாளையத்துல வந்து இவர் இப்போ எடப்பாடி அவர் தொடர்ந்து பரப்புரை பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு. ஸோ குமாரபாளையம் பிரச்சாரத்துல பேசிக்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்முடைய ஏடிஎம்கே கூட்டணியின் தலைமையில் வந்து புதிய கட்சிகள் கூட்டணிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லும்போது ஒரு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கொடியை தூக்கி காட்டுறாரு. அது தவெக கொடியை வந்து ஒரு தொண்டர் தூக்கி காட்டுறாரு. உடனே எடப்பாடியும் பார்த்தீங்களா புதியவர்கள் வந்துட்டாங்க புதியவர்கள் வந்துட்டாங்கிற மாதிரி கையை நீட்டி காட்டுறாரு. ஸோ இது இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா எடப்பாடி இந்த தவெக கூட்டணிக்கு ரொம்ப விருப்பம் காட்டுறாருங்கிறது தெரியுது. முதலையும் அப்படிதான் இருந்தாரு, இப்பயும் அப்படிதான் இருந்தாரு. நடுவுல வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்ததுனால அந்த பலம் நழுவி போயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல இருந்த எடப்பாடிக்கு இந்த கரூர் சம்பவம் துயரமான சம்பவம், நான் சொல்றேன்ல, இப்ப அதை அரசியலா மாத்துறதுனால ஸோ இதன் மூலமா அந்த கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கொடியை காட்டுற அந்த தொண்டர் அவர் வந்து ஏடிஎம்கேவோட டிஷர்ட்டை போட்டிருக்காரு. ஸோ தாவேக்காவோட கொடியை தூக்கி காட்டுறார். ஸோ இவங்களே வந்து இந்த மாதிரியான செட்டப், அதாவது வந்து மக்கள்கிட்ட ஒரு பிம்பத்தை இந்த மாதிரி வந்து கூட்டணிக்கு தயாரா இருக்காங்கிற மாதிரி ஏற் உருவாக்குறாங்களோ அப்படிங்கிற எண்ணங்களும் வருது. ஸோ இது இப்படி இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா புஷி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்கெல்லாம் சைலண்டா வந்து தலைமறைவா இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து சந்திரசேகர் வந்து புஷி ஆனந்த் மேல பல குற்றச்சாட்டுகள் சொல்லிட்டு இருந்தாரு. ஸோ இப்போ இந்த தருணத்துல வந்து விஜய் வந்து தொடர்ந்து அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரோடு பேசிட்டு இருக்காரு. அவர் கொஞ்சம் அரசியல் அனுபவம் எல்லாம் இருக்கு. ஸோ அவருடைய வயது எண்பது வயதை கடந்தவர். ஸோ அவர் நிச்சயமா மகனுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலை பண்ணுவாருங்கிறதுனால அவருடைய ஆலோசனைகள் இனிமே வந்து தாவேக்கால இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து சமீபத்துல வந்துகிட்டு இருக்கிற தகவல்.
சரிங்க சார். இதுக்கு இடையில சொன்னீங்க அண்ணாமலை, தமிழிசை, நயினார் இவங்க எல்லாமே வந்து விஜய்க்கு சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க, விஜய் மேலே தப்பு இல்லை அந்த தோனியில் பேசுகிறாங்க. இப்போ எடப்பாடியை பார்த்தீங்கன்னாலும் விஜய்க்கு சப்போர்ட்டாக நேற்று பேசியிருக்காங்க. இந்த நிலையில் எடப்பாடியவும் கடுமையாக விமர்சிக்கிறார் விஜய், பிஜேபியவும் கடுமையாக விமர்சிக்கிறார். இதை எப்படி சார் பார்க்கறது?
தற்குறி எடப்பாடின்னு அண்ணாமலையை வந்து அன்னைக்கு பகிரங்கமாக விமர்சனம் பண்ணார். யார்? எடப்பாடியை விமர்சனம் பண்ணார். இன்னைக்கு வந்து அண்ணன் எடப்பாடி அப்படின்னு வந்து அண்ணாமலை பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் வந்து அரசியல் அப்படின்னும் போது இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, கவுண்டமணி பாணியில் சொல்லணும்னா அந்த மாதிரி வந்து இது சாதாரணம். அரசியலை பொறுத்த வரைக்கும் இது சாதாரணம். விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இது அசாதாரணம். ஏன் அப்படின்னா நான் வந்து வீறு கொண்டு எழுந்து வந்த சிங்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ பல மேடைகளில் பேசிட்டு டிஎம்கே விமர்சனம் பண்ணிட்டு, பாஜக விமர்சனம் பண்ணிட்டு, அண்ணா திமுக விமர்சனம் பண்ணிட்டு, எல்லாத்தையுமே விமர்சனம் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த கூட்டணிக்குள்ள வரணும் அப்படின்னும் போது விஜய்க்கு வந்து இது ஒரு இறங்கு முகம் தான். என்னதான் இருந்தாலும் இது விஜய்க்கு வந்து இறங்கு முகம் தான். இதை உதாரணம் காட்டணும் அப்படின்னா விஜயகாந்த் வந்து அரசியலுக்கு வந்தார்ல தேமுதிக, அப்போ வந்து தனித்தே நான் போட்டிடுவேன், தனித்து நான் நிற்பேன் அப்படின்னு சொன்னாரு. அது அந்த அந்த ஒரு வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மக்களிடம் பெரிய செல்வாக்கை வந்து விஜயகாந்த் கிட்ட பெற்று தந்தது. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அண்ணா அதிமுக கூட்டணிக்கு போனாரு, அப்புறம் எதிர்கட்சி தலைவரானார், அதெல்லாம் வேற விஷயம். அதுக்கப்புறம் வந்து வேற வேற கூட்டணிகளுக்குள்ளெல்லாம் விஜயகாந்த் பயணிக்க ஆரம்பிச்சதுனால விஜயகாந்தினுடைய தனிப்பட்ட செல்வாக்கு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, முதல்ல கொடுத்த வார்த்தை அது இல்லாம போனதுனால விஜயகாந்தினுடைய செல்வாக்கு அரசியல் வாழ்க்கையே கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு நிலம் நிலைமை கூட விஜய்க்கு வரலாம். ஸோ வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதாவது கரூர் சம்பவம். இப்ப என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு விஜய்க்கு தெரியல, பக்குவம் இல்லாதனால ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் போது யார்கிட்ட அடைக்கலம் போகலாம் அப்படின்னும் போது ஆஹ் அந்த யோசனையில வந்து விஜய் இருக்கிறார். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு. எந்த கூட்டணிக்கும் இல்லாம தனித்து எப்பவும் போல நின்னாருன்னு வச்சுங்க, அது இன்னும் செல்வாக்கை கூட்டும் என்பதுதான் உண்மை.
சரிங்க சார். இறுதி கேள்வியாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட இருக்கிறது வந்து ரசிகர் கூட்டம், இப்போ வந்து அவங்க தொண்டர்களாக மாறிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக கிட்ட இருக்க வந்து தொண்டர் கூட்டம், அவங்க வந்து எப்படி சொல்றது அரசியலை கரைச்சி குடிச்சவங்க அந்த மாதிரி பார்க்கலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் எப்படி சார் இருக்கும் ஒன்றா சேர்ந்தா?
நீங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய்க்கு இருக்கிறது வந்து ஒரு ரசிகர்கள் கூட்டம் தான், ஏடிஎம்கே இருக்கிறது வந்து ஒரு தொண்டர்கள் கூட்டம். ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ், அதாவது விஜயோடைய அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து யாராவது தப்பாக சொன்னாங்கன்னா யாராக இருந்தாலும் திட்டுறாங்க. அதாவது வந்து ஒரு நீதிபதியாக இருந்தாலும் அவங்க வந்து தப்பாக பேசுகிறாங்க, வேற யாராக இருந்தாலும் தப்பாக பேசுகிறாங்க, யாரையுமே விட்டு வைக்கிறது இல்லை. நிறைய நீங்கள் காணொலிகள்லாம் பார்த்தீங்கன்னா முட்டாள்தனமாக பல காணொலிகள் வந்து அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட நான் ஒருத்தர் ஒரு தவெக ச தொண்டருடைய காணொலி பார்த்தேன். அது என்ன பேசுகிறானே தெரியல. நான் high court judge, chief minister Edappadi, நான் எங்கே இது வருகிறேன், என்னுடைய தலைமைச் செயலகம் ரிப்பன் பில்டிங் அட்ரஸ், நான் ஆந்த் ஹைதராபாத் ஆந்திர பிரதேஷ் இப்படிலாம் பேசிட்டு இருக்கார். ஸோ இந்த மாதிரி வந்து புரிதலே இல்லாமல் ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் அவங்க தொண்டர்களாக மாற மறுக்கிறாங்க. இங்கே ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்டுக்கோப்பான தொண்டர்களாக அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பேருமே கூட்டணி அமைச்சா இருபத்தி ஆறில் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்கிறதுன்னு இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப ஒரு மாதிரி நெருக்கடியான சூழ்நிலையா இருக்கும். விஜய்க்கும் அது நெருக்கடியான சூழ்நிலையா இருக்கும், எடப்பாடிக்கும் அது நெருக்கடியான சூழ்நிலையா இருக்கும். இந்த சூழ்நிலையில ஏதாவது ஒரு வார்த்தையை லைட்டா எடப்பாடி வந்து விஜய் அட்டாக் பண்ற மாதிரி பேசிட்டா கூட இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து எடப்பாடியை சும்மா விட்டு வைக்க மாட்டாங்க. அது எல்லாருக்கும் பொருந்துங்கிறதுனால எடப்பாடியும் வச்சு செஞ்சிருவாங்க. ஸோ இது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல கூட்டணின்னு சொல்றதா, ஒரு ஆபத்தான கூட்டணின்னு சொல்றதா, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும்.
சரிங்க சார், தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல தகவலை பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் தந்து பதிலளித்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.